ஹாய் வியூவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்டத்திலிருந்து, அதாவது திருநெல்வேலியிலிருந்து ஒரு 20-22 கிலோமீட்டர் தூத்துக்குடி 4வே நால்வழிச்சாலையில் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து சுமாராக ஒரு 5 கிலோமீட்டர் வட வல்லநாடு வழியாக உள்ள வரும்போது இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இதில் 29 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கருடைய விலை 18 லட்சம், ஒரு சென்டோட விலை 18,000 ரூபா. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த தெய்வ செயல்புறத்துக்கும் வல்லநாட்டுக்கும் இடைப்பட்ட இடத்துல அப்படியே பேக்ல வரும். ஆனால் வல்லநாட்டிலிருந்தே நாம கீழே இறங்கிடலாம். 30 ஏக்கரும், அதாவது 29 ஏக்கரும் நல்ல தோட்டமாகவும் தோப்பாகவும் அமைச்சிருக்காங்க. கொஞ்சம் இடம் வந்து இதுல மீதியான இடம் வந்து எம்டி லேண்டாக இருக்கிறது. தென்னை மரம் பார்த்தீங்கன்னா வந்து நல்ல வளர்ந்த தென்னை வந்து ஓரளவுக்கு காய்ப்பும் வரும். இளம் தென்னை தான், ஒரு 224 மரம். அதுபோல சின்ன தென்னை வந்து ஒரு 155 மரங்கள். மாமரம் பார்த்தீங்கன்னா ஒரு 80 மாமரம், சப்போட்டா மரம், கொய்யா மரம், நார்த்தங்காயின்னு சொல்லுவாங்க அந்த மரம். நார்த்த மரம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 300 மரத்துக்கு மேல் நிற்குங்க. அதுபோல நெல்லி, இந்த நெல்லி எல்லாமே ஒரு 200 மரத்துக்கு மேல் நிற்கும். எலுமிச்சை மரம், தேக்கு, மகாக்கனி, செம்மரம், சந்தன மரம், இப்படி இன்னும் பல வகையான மரங்கள் வந்து உள்ளுக்க நிற்குதுங்க. ஓரளவுக்கு இந்த தோட்டம் வந்து உங்களுக்கு ஃபுல் ஆனது போலே இருக்கும். ஆனால் எம்டி லேண்டு பேக் சைடு உங்களுக்கு இருக்குது. நல்ல மண், வளமுள்ள நல்ல செம்மண். உள்ளுக்க இந்த கோழிகள் வளர்ப்பதற்காக நல்ல இரும்பினாலான நல்ல ஷெட் ஒன்று அடிச்சிருப்பாங்க. அதாவது ப்ளூ கலர் பெயிண்ட் அடிச்சு வச்சிருப்பாங்க. அது போக ஆடு வளர்ப்பதற்கு வந்து ஹைடெக் முறையில் வந்து கூடு அமைச்சிருக்காங்க. ஹைடெக் சிஸ்டம் ஆட்டுக்காக. அது போக ஒரு வீடு இருக்குது. அதில் சிம்பிளாக பார்க்கிங் வசதி பண்ணியிருக்காங்க. கிணறு பார்த்தீங்கன்னா 3 கிணறு இருக்குங்க. 3 கிணறு இருக்குது. இதுதான் அந்த எம்டி லேண்ட் பார்த்துடுங்க. இப்போ நீங்கள் இங்கேருந்து பார்க்குறது அந்த 4வே ஒரு பில்டிங் தெரியும் பார்த்தீங்களா? அது 4வேக்கான பில்டிங் ஆகும். நம்ம நிலத்தோட எம்டி லேண்ட்லேருந்து பார்த்தால் 4வேல இருக்கக்கூடிய பில்டிங் தெரியும். ஆனால் நாம் வந்து அப்படியே சுற்றி வரக்கூடிய அந்த மைலேஜ் தான் நான் 5 கிலோமீட்டர்னு உங்கள்கிட்ட சொன்னது.
ஸோ இது போக உள்ளுக்க பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனம் கம்ப்ளீட்டாக போட்டு விட்டுருக்காங்க. 3 கிணறு, 3 கிணறுக்குமே உங்களுக்கு 3 EB free service. கிணத்தோட அமைப்பு பார்த்தீங்களா, நல்ல சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கிணறு வந்து சீராக இருக்காது. அதாவது ஒரு உடைவு ஒரு சைடு விழுந்திருக்கும், பல இதுகள் இருக்கும். வந்து பாருங்க கிணறு எப்படி அமைச்சிருக்காங்கன்னு, நல்ல ஒரு செட்டப்ல ஒருபோதும் இடியாத அளவுக்கு நல்லபடியாக வச்சிருக்காங்க. 4 பக்கமும் உங்களுக்கு சுற்றிலுமாக நல்ல வேலி. இது வந்து நெல்லி மரமாக்கும், நெல்லி மா அந்த மாதிரிப்பட்ட இடங்கள். அது போக பனை மரங்கள் நிற்கிது. நல்ல கேட்டு போட்டு விட்டுருக்காங்க. கொஞ்சம் இடம் காலி. ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு சுமாராக ஒரு 500 அடி ரோடு ஃப்ரண்டேஜ். இது வந்து எலுமிச்சி நார்த்து இந்த மாதிரிப்பட்ட மரங்கள் நிற்கக்கூடிய எல்லாம் தனித்தனியாக அமைச்சிருக்காங்க, தனித்தனி பாற்றாகவே அமைச்சிருக்காங்க. கையெழுத்து மட்டும் பார்த்தீங்கன்னா இதில் இந்த லேண்டுக்கான கையெழுத்து வந்து உங்களுக்கு சிம்பிளாக ஒரு கையெழுத்துல முடிஞ்சிடாங்க. ஆனால் ஆடு மாடு உங்களுக்கு கூடவே வளர்க்க உள்ள வழிகள்லாம் பண்ணியிருக்காங்க. இது அந்த மகாகனின்னு சொல்றது. உள்ளுக்கு ஒரு குளம், சிம்பிளாக ஒரு குளம் வச்சுருக்காங்க. இது ஹைடெக் முறையில் அந்த ஆடு வளர்ப்புக்கான இடம். நல்ல சொட்டு நீர் போட்டிருக்காங்க. இது வந்து அவங்களாகவே இந்த குளம் வந்து உருவாக்கி இதிலிருந்து வெளியே தண்ணி எடுக்குது போல பல, அதாவது நல்ல மெத்தேடு. இந்த குளம் அமைச்சது அவங்க வந்து மீன் பிடிப்புக்காக, மீன் வளர்ப்புக்காக அவங்க அமைச்சது. டாய்லெட் வசதி, நல்லா வீடை பார்த்தீங்களா, பெரிய வீடாக இருக்குது, நல்ல கேட்டு எல்லாம் போட்டிருக்காங்க. உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்க. அதுபோல் இந்த விலை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு மாற்றம் வந்து செய்வாங்க. இந்த பார்க்கிங் வந்து உங்களுக்கு வந்து ஷெட்டில் போட்டிருக்காங்க. ஏன்னா ஒருவேளை அந்த ஷெட்டு வந்து எடுத்தாலும் எடுக்க வாய்ப்பு இருக்குது. கார் பார்க்கிங் அது கூட நம்ம போட்டுடலாம். ஆனால் வீடு பரவாயில்ல, நல்லா வச்சுருக்காங்க. நல்ல மண் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு குறைஞ்ச ரேட்டில். ஏன்னா இதே தோப்பு தோட்டம், இதே தோட்டம் வேறு எங்கேயாவது, அதாவது வேறு எங்கேயானா உங்களுக்கு வந்து tirunelveli மாவட்டமோ தென்காசி மாவட்டமோ இருந்தால் இதனுடைய விலை வந்து ஏக்கருக்கு 30 லட்சம் ரூபா வராங்க. அந்த அளவுக்கு நல்லா வச்சுருக்காங்க, குவாலிட்டியாட்டு எல்லாமே டாய்லெட் வசதி எல்லாமே நல்லா அரேஞ்ச்மெண்ட்டில் வச்சுருக்காங்க. ஸோ விலை உங்களுக்கு பரவாயில்லைங்க. உங்களுக்கு தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். Okay, thank you.